ஓம் நம சிவய. ஓம் ஸ்ரீ குருவே சரணம். ஏழாம் திருமுறை திரு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய தேவாரப் பதிகம். திரு முதுகுன்றம். திருச்சிற்றம்பலம். பொன் செய்த மேனி நீர் புலி தோளை அரை கசைத்தீர் முன் செய்த மூயையிலும் எரி தீர் முதுகுன்றமர்ந்தீர் மின் செய்த நுண்ணிடையால் பறவை இவள் தன்முகப்பே என் செய்த வாரடி கேள் அடியேன் இட்டலம் கெடவே. உம்பரும் வானவரும் உடனே நிற்கவே எனக்கு செம்பொனை தந்தருளி திகழும் முதுகுன்றமர்ந்தீர் வம்பமரும் குழலால் பறவை இவள் வாடுகின்றாள் எம்பெருமான் அருளீர் அடியேன் இட்டலம் கெடவே. பத்தா பத்தர்களுக்கருள் செய்யும் பரம்பரனே முத்தா முக்கணனே முதுகுன்றம் அமர்ந்தவனே மைத்தாரும் தடங்கன் பறவை இவள் வாடாமே அத்தா தந்தருளாய் அடியேன் இட்டலம் கெடவே. மங்கை ஓர் கூறமர்ந்தீர் மறை நான்கும் விரிதுகந்தீர் திங்கள் சடை கணிந்தீர் திகழும் முதுகுன்றமர்ந்தீர் கொங்கை நல்லால் பறவை குணம் கொண்டிருந்தால் முகப்பே அங்கணனே அருளாய் அடியேன் இட்டலம் கெடவே. மையாரும் மிடற்றாய் மறுவார் புறமூன்றெரித்த செய்யார் மேனியனே திகழும் முதுகுன்றமர்ந்தாய் பையாரும் அறவேர் அல்குலால் இவள் வாடுகின்றாள் ஐயா தந்தருளாய் அடியேன் இட்டலம் கெடவே. நெடியான் நான் முகனும் இரவியொடும் இந்திரனும் முடியால் வந்திரைஞ்ச முதுகுன்றம் அமர்ந்தவனே படியாரும் இயலால் பறவை இவள் தன்முகப்பே அடிகேள் தந்தருளீர் அடியேன் இட்டலம் கெடவே. கொந்தனவும் பொழில் சுழ் குளிர் மாமதில் மாளிகை மேல் வந்தனவும் மதி சேர்ச்சடை மாமுது குன்றுடையாய் பந்தனவும் விரலால் பறவை இவள் தன்முகப்பே அந்தணனே அருளாய் அடியேன் இட்டலம் கெடவே.
பரசாரும் கரவா பதினெண் கணமும் சூழ முரசார் வந்ததிர முதுகுன்றம் அமர்ந்தவனே. விரை சேரும் குழலால் பரவ இவள் தன்முகப்பே அரசே தந்தருளாய் அடியேன் இட்டலம் கெடவே. ஏத்தாதிருந்தறியேன் இமையோர் தனி நாயகனே மூத்தாய் உலகுக்கெல்லாம் முதுகுன்றம் அமர்ந்தவனே. பூத்தாரும் குழலால் பரவ இவள் தன்முகப்பே கூத்தா தந்தருளாய் கொடியேன் இட்டலம் கெடவே. பிறையாரும் சடையும் பெருமான் அருளாய் என்று முறையால் வந்தமரர் வணங்கும் முதுகுன்ற தம்மை மறையார் தம் குரிசில் வயல் நாவல் ஆரூரஞ் சொன்ன இறையார் பாடல் வல்லார் கெளிதாம் சிவலோகமதே. திருச்சிற்றம்பலம்.